AnnaUniversity மாணவி விவகாரம். இந்த கேஸில் பொறுத்தவரையிலும் நேற்று கோர்ட் சில அதிரடியான விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. அது கூடவே புலன் விசாரணை, இந்த ஞானசேகரனை வந்து போலீஸ் விசாரிச்சதுல பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்கான். இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். முதல்ல இந்த போலீஸ் விசாரணையில் இந்த ஞானசேகரன் அப்படின்றவன் என்ன சொன்னான் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். எல்லா பத்திரிகைகளிலும் பெருசாக போடப்பட்ட ஒரு செய்தி என்னன்னா, புதருக்குள்ள 4 மணி நேரமாக வன்கொடுமை செய்த நபர் மாணவி. ரெண்டாவது விஷயம், அண்ணா பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாணவி கத்தியும் கதறியும் கூட அந்த காம கொடூரன் அந்த பெண்ணை விடலை. எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு காம கொடூரன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னா, இதை நான் நியாயப்படுத்த விரும்பல. ஸோ கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கண்ணியத்தோட அணுகணும் அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, போலீஸினுடைய விசாரணையில் இந்த ஞானசேகரன் அப்படின்றவன் யாரு, அவனுடைய வேலை என்ன, அவன் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்றத இந்த விசாரணையில் போலீஸ் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு செய்திகளை பார்க்கும்போதும் கேட்கும்போதும் வந்து அவ்வளோ ஒரு சங்கட்டமாக இருந்தது. என்னடா அப்படின்னா, இந்த ஞானசேகரன் அப்படின்ற நாய் டிப்ளமோ படிச்சிருக்கான். படிக்கும் போதே வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு பிள்ளைங்கிட்ட ஆசை வார்த்தை பேசி அவங்க அந்த பொண்ணுங்களை மனசை மாற்றி அப்போவே வந்து அந்த பொண்ணுங்களுடைய உல்லாசமாக இருந்திருக்கிற அப்படின்னு போலீஸ் விசாரணையில் அந்த நாயே சொல்லியிருக்கு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி உல்லாசமாக இருக்கும் பொழுது அந்த பொண்ணுங்களுக்கே தெரியாமல் அதை வீடியோ அப்போவே காலேஜ் படிக்கும் போதே அந்த நாயை அதை பண்ணியிருக்கு. அதன் பிறகு அந்த வீடியோவை எடுத்து அதை வச்சு அந்த பொண்ணுங்களை மிரட்டவும் செஞ்சிருக்கு. இது காலேஜ் படிக்கும் போதிலிருந்தே வந்து அவன் பண்ணிட்டு இருந்திருக்கான். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா, அவனுக்கு 4 பொண்டாட்டி. அந்த 4 பொண்டாட்டிகளோட உல்லாசமாக இருந்ததையும் வந்து வீடியோவாக எடுத்து அந்த ஃபோனில் வச்சிருந்திருக்கு. இல்லை மேட் என்ன அப்படின்னா, அதுக்காகவே தனியாக ஒரு ஃப்ளோடர் போட்டு பாஸ்வேர்டெலாம் போட்டு, இப்போ தான் எக்கச்சக்கமான டெக்னாலஜி இருக்கு, அந்த ஃபோனில் அவன் வச்சிருந்துருக்கான். போலீஸ் அவனை கைது பண்ணி அவனுடைய ஃபோனை பறிமுதல் பண்ணும்போது அந்த ஃபோனில் எந்த ஒரு டேட்டாவுமே இல்லை, எந்த ஒரு வீடியோ, எந்த ஒரு டேட்டாவுமே அதில் இல்லை. குறிப்பாக இது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு புகைப்படங்களோ ஃபோட்டோவோ வீடியோ எதுவுமே இல்லை. அதற்கு பிறகு சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு அந்த ஃபோனை செக் பண்ண சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் சைபர் கிரைம் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளோடரில் எவ்வளோ கொட்டி கிடக்கு ஆபாச படங்கள்.
அவனுடைய ஃபோனில் அதிகப்படியாக இருந்தது என்ன அப்படின்னா, கான்டாக்ட் லிஸ்ட்டில் பாலியல் தொழில் பண்ணக்கூடிய அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ், அதை தாண்டி வந்து இது மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறான் பார்த்தியா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுடைய நம்பர்ஸ், அதையும் தாண்டி திருநங்கைகளுடைய நம்பர்ஸ், இது மாதிரி மரண காம கொடூரனாக அவன் இருந்திருக்கு. 4 மனைவிகள் இருந்தாலும் கூட வாரத்தில் 4 முறை 4 நாட்கள் வந்து இது மாதிரி பாலியல் தொழில் செய்யக்கூடிய இடங்களுக்கு போய் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த நாய் போலீஸ் விசாரணையில தெரிஞ்சிருக்கு, சொல்லியிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு காம கொடூரன் அண்ணா எனக்கு பீரியட்ஸ்னா அப்படின்னு அந்த பொண்ணு கெஞ்சும் போது விடுவானா? அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு காம கொடூரன் தான் இந்த ஞானசேகரன் அப்படின்ற இந்த ஒரு நாய். ஸோ ரெண்டாவது விஷயம், கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த வழக்கில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நேற்று 10:30 மணிக்கு பக்கமாக இந்த ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் நீதிபதிகள் கேட்ட மிக முக்கியமான 2 விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி FIR league ஆச்சு, ஸோ FIR வந்து எதன் மூலமாக யார் மூலமாக வெளியே போச்சு அப்படின்றத பெரிய ஒரு விவாதமாக எடுத்திருக்காங்க. ஸோ அதற்கு அரசு தரப்புலேருந்து விளக்கமும் கொடுத்துருக்காங்க, போலீஸ் தரப்புலேருந்து விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அது எங்களுடைய தவறு இல்லை, நாங்கள் வந்து அந்த FIR வந்து வெளியிடலை, அது வந்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணம், சிட்டிசன் போர்ட் அதில் தானே எல்லாமே இருக்குது. ஸோ அந்த போர்ட்டில் ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து அது லீக் ஆகிருக்கு, அதை நாங்கள் வந்து முடக்கிட்டோம். அதை முடக்கிறதுக்குள்ள 14 பேர் வந்து அந்த வெப்சைட்டை அந்த FIR பர்டிகுலராக பார்த்துருக்காங்க, டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஏன் நீங்கள் இவ்வளோ கவனக்குறைவாக நீங்கள் இந்த விஷயத்தை, இந்த FIR வந்து லீக் ஆகுது அப்படின்னா அதை வந்து அந்த தொழில்நுட்பத்தை ஏன் நீங்கள் வந்து இன்னும் வலுப்படுத்தலை அப்படின்னு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த 14 பேர் யார், அவங்க வந்து கைது பண்ணுறதுல நீங்கள் ஏன் வந்து மும்முரம் காட்டலை அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கும் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்களுடைய அடையாளத்தை வெளியிடுவதும் அது யாராக இருந்தாலும் சரி அதுவும் சட்டப்படி குற்றம். அதன் அடிப்படையில் அந்த 14 பேர் யாராக இருந்தாலும் அவங்க மீதும் நடவடிக்கை எடுக்கலாம். அதை ஏன் வந்து நீங்கள் காவல்துறை பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான கண்டனத்தையும் வந்து காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, சென்னை ஆணையர் வந்து எதன் அடிப்படையில் யாருடைய உத்தரவு வாங்கி பிரஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணாரு, எப்படி வந்து குற்றம் செய்தவன் ஒருத்தன் தான் குற்றவாளி அப்படின்றத சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரூல்ஸ் சர்வீஸ் ரூலை வந்து அவர் மீறி இருக்காரா, அப்படி மீறி இருந்தால் வந்து அவர் மீது வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு இந்த ஒரு உத்தரவையை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போட்டிருக்காங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஆண் வந்து பெண்களிடம் எப்படி மரியாதையாக நடந்துக்கணும் அப்படின்றத பற்றியும் பேசியிருக்காங்க. ஸோ மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாணவியிடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க தைரியமாக வந்து இந்த ஒரு விஷயத்தை கம்ப்ளைண்ட்டாக கொடுத்ததுனால தான் இந்த விஷயம் வந்து பொது வெளியில் மீடியாவால் இவ்வளோ பெருசாக பேசப்பட்டது. அதே நேரத்தில் குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட்டாங்க, பிடிக்கப்பட்டாங்க. இப்படி பண்ணாதான் வந்து கோர்ட்டும் வந்து ரெண்டே நாளில் இந்த கேஸை விசாரணை கொண்டு வந்துட்டாங்க, தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து இந்த கேஸ் ஃபர்தராக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால அப்பா நம்ம இது மாதிரி வந்து பொண்ணுங்களை இது மாதிரி பிளாக்மெயில் பண்ணால் இது மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு எல்லா பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா த்ரெட், இந்த மிரட்டல், பிளாக்மெயில் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்திற்கு இந்த ஒரு கேஸ் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம். அந்த பொண்ணுடைய தைரியம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நீதிமன்றத்தாலேயே வந்து பாராட்டப்பட்டிருக்கு. ஸோ அதே வேளையில் அந்த பெண்ணிற்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னும் அந்த பொண்ணை சார்ந்த குடும்பத்தினருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த கேம்பஸோட செக்யூரிட்டியை அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. நிர்பயா நிதி அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து தமிழக அரசு எந்தெந்த விஷயங்களுக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற வரவு செலவுகள் டீட்டெயில்ஸ் டேட்டாவே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசிடம் கேட்டிருக்காங்க. அது கூடவே வந்து அந்த பொண்ணுக்கு 25 லட்ச ரூபா வந்து இடைக்கால நிதி, ஏதோ ஒரு நிதி, நிவாரண நிதி அப்படின்ற மாதிரி ஒரு நிதியை அந்த பொண்ணுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது கூடவே வந்து அந்த பொண்ணு படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு ஃபீஸும் வந்து காலேஜ் வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடாது. Hostel fees, exam fees, tuition fees அப்படின்ற மாதிரி எந்த ஃபீஸும் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து காதல் என்பது பெண்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் தலையிடுறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி அடிச்சும் இந்த நீதிமன்றம் வந்து மிக தெள்ள தெளிவாக இந்த கேஸில் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு தீர்ப்பு, இந்த ஒரு வழக்கு அப்படின்றது பல பெண்களுக்கு ஒரு தைரியத்தையும் இது மாதிரியான சூழல் எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. இப்போ ஒன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.